சிம்ம ராசிக்காரர்கள் எந்த கல்லை பயன்படுத்தணும்?
சிம்ம ராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டியது ஆங்கிலத்துல சன் அப்படின்னு சொல்றோம். சிம்ம ராசிக்காரங்க இதை ஏன் மெயினா பயன்படுத்திட்டு இருக்கணும் அப்படின்னா, அதே மாதிரி இந்த கிரீன் அவன்சுரின் அப்படின்ற இந்த கல்லுக்கு எல்லாருமே நம்ம வாழ்க்கையில மொபைல் ஃபோன்ஸ், லேப்டாப் வந்து கட்டாயமா யூஸ் பண்றோம். அதுல இருந்து வரக்கூடிய ரேடியேஷன்ஸ்ல இருந்து நம்ம நிறைய பேருடைய வீட்டுல அது வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கும். இப்போ இந்த உபரத்னத்தை வந்து துலாம் அப்படின்ற ராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டியது இந்த அமித்திஸ்ட் அப்படின்ற உபரத்னம். ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நிறைய பேர் வந்து திருப்தியே ஆக மாட்டாங்க. இந்த அமித்திஸ்டை வந்து ஒருத்தவங்க பயன்படுத்தும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டியது பிளட் ஸ்டோன் அப்படின்ற உபரத்னம். யாருக்கெல்லாம் பிளட் லெவல், ஹீமோகுளோபின் லெவல் வந்து கம்மியா இருக்கோ அவங்க இதெல்லாம் வச்சு தனுசு ராசியில இருக்கக்கூடியவங்க ஒரு பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா கட்டாயம் இது அவங்களுக்கு உதவும்.
ம்.
ஏன் அப்படின்னா மகர ராசிக்காரர்கள் எல்லாமே வந்து அவங்க நல்லா நாலேஜபிளா இருக்காங்க, எல்லாமே அவங்களுக்கு இருந்தாலும் ஆனா மனசு எந்த அளவுக்கு தைரியமா இருக்கும், உடல் பலம் அப்படின்றது மனபலம் இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறது இல்லை.
ம்.
இதை பயன்படுத்தும் போது மீனராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டியது இந்த ஆம்பர் அப்படின்ற உபரத்னம். மற்ற கற்கள்லாம் திருஷ்டியிலிருந்து காப்பாத்தும் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த ஆம்பரை பயன்படுத்தும் போது முழு வீடுமே வந்து
சிம்ம ராசிக்காரர்கள் எந்த கல்லை பயன்படுத்தணும்?
சிம்ம ராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டியது ஆங்கிலத்துல சன் அப்படின்னு சொல்றோம். சன்னுக்கு சன்ஸ்டோன்.
ம்.
சன்ஸ்டோன் அப்படின்ற உபரத்னத்தை நம்ம வந்து கட்டாயமா பயன்படுத்தியே ஆகணும். இந்த சன்ஸ்டோன் அப்படின்றது எந்த சக்கரத்தோட தொடர்பு பட்டிருக்கும் அப்படின்னா ஓவராலா இருக்கக்கூடிய எல்லா சக்கரத்தையுமே இது பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சக்கரம் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் நம்ம உடம்பை சுத்தி ஆரா அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அது நம்மளுடைய பயோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, உள்ள இருக்கிறது எனர்ஜி பாயிண்ட்ஸ்.
ஆமா, ஆமா.
இந்த சன்ஸ்டோனை ஒருத்தவங்க பயன்படுத்தும் போது, மெயினாக சிம்ம ராசிக்காரர்கள் பயன்படுத்தும் பொழுது அந்த சக்ராஸும் சரி ஆறாவும் வந்து நல்லா பேலன்ஸ் ஆகுது. இதை வந்து அந்த ஆறாவுடைய ஸ்டெபிலிட்டியை வந்து இன்னைக்கு ஆறா கன் வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணலாம். அப்படி டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கூட இவங்க எந்த அளவுக்கு இதை வச்சு தியானிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களை வந்து அவங்க ஸ்டெபிலிட்டி கிடைக்குது.
ம், ம்.
அதையும் தாண்டி சிம்ம ராசிக்காரங்க இதை ஏன் மெயினாக பயன்படுத்திட்டு இருக்கணும் அப்படின்னா, சிம்மம் அப்படின்னாலே நமக்கு தெரியும், அவங்க ஒரு எத்திக்ஸோட புரோட்டோகால்ஸோட வாழ்க்கையை சரியான நெறிமுறையில வாழுவாங்க, ஒழுக்கம் எல்லாம் இருக்கும், அவங்க எல்லாமே ப்ராப்பரா இருப்பாங்க. அப்படி ப்ராப்பரா இருக்கிறனால அவங்க வந்து அதை மற்றவங்கள்ட்ட இருந்தும் எதிர்பார்க்கறாங்க. அண்ட் சில நேரங்கள்ல அந்த ஹெட் வெயிட் தலகணமும் அவங்களுக்கே தெரியாம கூட அவங்களுக்கு வந்துருது.
ம், ம்.
அதை நிவர்த்தி பண்ணக்கூடியது இந்த சன்ஸ்டோன் அப்படின்ற உபரத்னம். சில பேருக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில குலதெய்வம் வழிபாடு வந்து தடைப்பட்டு போய் குலதெய்வம் யாருன்னே தெரியாம இருக்கு. அப்படிப்பட்டவங்க சன்ஸ்டோனை வச்சு தியானிக்கும் பொழுது குலதெய்வம் யார் அப்படின்றத காமிச்சு கட்டாயமா கொடுக்கும்.
குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். அண்ட் சில பேருக்கு ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்பாவும் மகனும் சேர்ந்து பண்ணுவாங்க. அப்பா மகனுக்குள்ள தகராறு வந்து பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இதை பயன்படுத்தும் போது அப்பாவோடு இருக்கக்கூடிய உறவும் அப்பாவுடைய உறவினர்களுடைய அன்பு கிடைக்கும். பரம்பரை சொத்து நமக்கு வரல அப்படின்னாலும் சன்ஸ்டோன் அப்படின்ற உபரத்னத்தை கட்டாயமா பயன்படுத்தலாம்.
எப்படி கடகராசிக்காரர்களுக்கு வந்து அம்மாவோட சொந்தம் வழிக்கு என்ன ஸ்டோன் சொன்னீங்களோ அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அப்பா வழி சொந்தங்கள்ல இருக்க ஸ்டோன்ஸ் இது.
ஆஹ் கண்டிப்பா. ஏன்னா அது வந்து சன்னோட தொடர்பு பட்டிருக்கனால இது கட்டாயமா அதை வந்து நிறைவேற்றி கொடுக்கும்.
கன்னி ராசி நேயர்கள் எந்த ஸ்டோனை பயன்படுத்தணும்?
கிரீன் அவன்சுரின் அப்படின்ற இந்த உபரத்னத்தை அவங்க கண்டிப்பா பயன்படுத்தியே ஆகணும்.
ம்.
இது எல்லா உபரத்னங்களுமே வந்து வேர்ல்டு வைடு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஆனா ஒரு சிலது வந்து ரொம்ப பர்டிகுலரா வந்து இப்போ இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது இந்தியாவில் நல்லா அபண்டன்ட்டா இருக்கு, நம்ம நேபாளில் கிடைக்கும், அங்கெல்லாம் இது வந்து கிடைக்கும். கன்னிராசி அப்படின்னாலும் நமக்கு அதை பத்தி தெரியும், அது புதனுடையது தான்.
ம்.
இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கும் நம்ம மிதுனத்துல சொன்ன மாதிரி அவங்களுக்கு அறிவு, ஆற்றல் எல்லாமே வந்து அவங்களுக்கு மிகுதியில இருக்கும். அப்படி இருந்தாலும் சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க அறிவு மூலமா ஒரு சில விஷயங்களை அடையணும் அப்படின்னா அதை அடைஞ்சே தீரணுன்ற வைராக்கியம் அவங்களுக்கு இருக்கும். ஆனா அதை அடையக்கூடிய பாதையில யாரையும் கஷ்டப்படுத்திடுவாங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல நம்ம இதை அடைஞ்சு தீரலாம் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அந்த குணமானது நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி இந்த கிரீன் அவன்சுரின் அப்படின்ற இந்த கல்லுக்கு ஸ்டோன் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கன்னிக்கு பொதுவாகவே அறிவு நல்லாவே இருக்குது. அந்த அறிவு வந்து பப்ளிக்கா தெரிய ஆரம்பிக்கிறதுக்கோ அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கிறதற்கு இந்த ஸ்டோன் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மெயினாக வந்து இன்னைக்கு எல்லாருமே நம்ம வாழ்க்கையில மொபைல் ஃபோன்ஸு, லேப்டாப்பை வந்து கட்டாயமாக யூஸ் பண்றோம். அது இல்லாமல் வாழ்க்கையில இருக்க முடியல. அது எந்த ஒரு வேலை பண்ணாலுமே அதுலேருந்து வரக்கூடிய ரேடியேஷன்ஸ்லேருந்து நம்மளை காத்து ரட்சிக்கக்கூடியது இந்த உபரத்னம். அது சார்ந்த ஆய்வுகள் எக்கச்சக்கமாக வந்து உபரத்னங்கள்ல போயிட்டே இருக்கு. அதையும் தாண்டி நிறைய பேருடைய வீட்டில் அது வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கும். இப்போ சொந்த வீடாக இருந்தால் அவங்க வாஸ்து மாற்றிக்கலாம், வாடகை வீடுனா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது இந்த உபரத்னத்தை வந்து வாஸ்து நிவர்த்தி, அந்த பிரச்சனை தோஷ நிவர்த்திக்காகவும் நம்ம இந்த உபரத்னத்தை வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த கிரீன் அவன்சூரியன் அப்படின்ற இந்த உபரத்னம் மறுபடியும் நான் சொல்ற மாதிரி சக்கரங்கள்ல அநாகத்தம் அப்படின்ற சக்கரம், அது வந்து இந்த நெஞ்சு சக்கரம், இந்த ரெண்டு நெஞ்சுக்கும் நடுவுல சக்கரம் இருக்கு, அதுவுமே கிரீன் கலர்ல தான் இருக்கும். இதை ஒருத்தவங்க வச்சு தியானிக்கும் பொழுது அநாகத சக்கரத்துல பொதுவாகவே வந்து காக்கினி அப்படின்ற பெண் தெய்வம் வந்து எழுந்து அருள்றா. அவளுக்கு மூன்று நேத்திரங்கள் இருக்கும். கபால மாலையை அணிஞ்சு பக்தர்களுக்கு அருள் புரிகிறா. அவளுக்கு அவளுடைய ஆசீர்வாதம் மூலமா யாரெல்லாம் அதை பயன்படுத்துறாங்களோ அவங்க வாழ்க்கையில வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்குது. மெயினா வந்து இந்த அறிவு சார்ந்த விஷயங்கள் மூலமா அவங்க வாழ்க்கை வந்து மிளிர ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் வந்து கன்னி ராசினியர்கள் பயன்படுத்த வேண்டிய உபரத்னம்.
நிச்சயமா.
துலாம் அப்படின்ற ராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டியது இந்த அமித்திஸ்ட் அப்படின்ற உபரத்னம். அமித்திஸ்ட்ல பாத்தீங்கன்னாலே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது ஒரு அமித்திஸ்ட், இதை வந்து வீரா க்ரூஸ் அமித்திஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய வைப்ரேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். பொதுவா இவங்க ஏன் இந்த அமித்திஸ்டோடது பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த அமித்திஸ்ட் வந்து நமக்கு அடிக்ஷன் அப்படின்ற ஒரு விஷயம், அது என்ன அடிக்ஷனா இருந்தாலும், இப்போ வந்து ஒருத்தவங்க சுகர் இருக்கு அப்படின்னாலும் அவங்களால வாய் கட்டுப்படுத்த முடியாம அதை சாப்பிட்றாங்க அப்படின்னாலும் அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி மெமரி பவரை வந்து நல்லா வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடியது அமித்திஸ்ட் அப்படின்ற உபரத்னம். அதே மாதிரி நமக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நிறைய பேர் வந்து திருப்தியே ஆக மாட்டாங்க, இன்னும் நிறைய வேணும்.
துலாம் ராசிக்காரர்களா?
பொதுவா நான் சொல்றேன், துலாம் ராசியை பத்தியும் பார்ப்போம்.
ஓகே.
பொதுவா வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது பொதுவாக நேயர்களுக்கு வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. இந்த அமெத்திஸ்ட்டை வந்து ஒருத்தவங்க பயன்படுத்தும் பொழுது கட்டாயமா அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது கிடைக்கும். இதே அமெத்திஸ்ட் அப்படின்ற உபரத்னம் பயன்படுத்தும் பொழுது இதை மகாலட்சுமி கல் அப்படின்னுமே வந்து நம்ம சொல்லுவோம். துலாம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச மாதிரி சுக்ரன் மகாலட்சுமி தான். மகாலட்சுமி தேவியுடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கிறது இந்த உபரத்னம் மூலமா.
ம்.
மகாலட்சுமி ஆசீர்வாதம் கிடைச்சாலே கூடயே இணைந்து விஷ்ணு பரமாத்மாவுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்குது. இதே அமெத்திஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா கிரீன் கலர்ல ஒரு அமெத்திஸ்ட் இருக்கும். அதை வந்து கிரீன் குவாட்ஸ் இல்லைன்னா பிரசியோலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒருத்தவங்க பயன்படுத்தும் போது ஆன்மீக பாதையில அவங்க ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலோ, இல்லை அவங்க தினம்தோறும் வீட்டுல ப செய்யக்கூடிய பூஜைகள் அவங்களுக்கு முழுமையான பலன் தரணும் அப்படின்னு நினைச்சாலும் அது கொடுக்கும். சில பேர் ஒரு பூஜை பண்ணணும்னு நினைப்பாங்க, பட் அதுல நிறைய தடையும் தடங்களும் வரும். அதெல்லாம் இல்லாம ஆன்மீகத்துல அவங்க சிறந்து விளங்கணும், அந்த பூஜையை நல்ல முறையில பண்ணணும் அப்படின்னாலும் யூஸ் பண்ணலாம். இன்னொன்னு கிரீன் அமெத்திஸ்ட்டை பயன்படுத்தும் போது இன்னைக்கு ஒரு சிலருக்கு கேன்சர்னால அவங்க பாதிக்கப்படுறாங்க.
ம்.
அப்படி பாதிக்கும் போது அந்த நோயுடைய தாக்கம் வீரியமா இருக்கு, அதற்கான தெரப்பிஸ் அவங்க எடுத்துக்கிறாங்க.
ம்.
அந்த வலியை வந்து கொஞ்சம் குறைச்சு கொடுக்கறதற்கு இந்த கிரீன் அமெத்திஸ்ட் அப்படின்றத வந்து பயன்படுத்தினா மெயினா வந்து அந்த மனோபலத்தை அந்த கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு கொடுக்குது. என்ன வந்தாலும் நம்ம தாங்கி நல்லா ஆயிடுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்களுக்கு கொடுக்குது.
நிச்சயமா, நிச்சயமா.
விருச்சிக ராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டியது பிளட் ஸ்டோன் அப்படின்ற உபரத்னம். விருச்சகம் அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சது செவ்வாய் தான்.
ம்.
ஸோ இந்த பிளட் ஸ்டோன்ல பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அது கிரீன் கலர்ல இருக்கும். இது மெயினாக பிரேசில்ல தான் வந்து நல்லா அபண்டன்ட்டாக இருக்கும். கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய இது அங்கங்க வந்து ஒரு மாதிரி ரெட் ஸ்பாட்ஸ் நம்மளால வந்து இதுல பார்க்க முடியுது.
ம். ம்.
இது வந்து எக்ஸ்ட்ரீமான ப்ரொடெக்ஷனை கொடுக்கக்கூடியது இந்த ஒரு ஸ்டோன். நல்லா நம்மளை வந்து அந்த விருச்சிக ராசிக்காரர்களை நல்லா ப்ரொடெக்டடாக வச்சுக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான will power எல்லாத்தையும் கொடுக்கும். இந்த விருச்சிக ராசி அப்படின்ற போது நமக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்களுக்குள்ள அந்த கேப்பபிலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். பட் அவங்க வெளியில தெரிய மாட்டாங்க, அந்த ரெக்கக்னைஸ் வந்து அவங்க ஆக மாட்டாங்க. அவங்க ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்துக்கான மூல காரணமா அவங்களே இருந்திருக்கலாம். பட் அவங்க வெளியில அவங்களை காமிச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த தேளுடைய குணம் அப்படின்றது நமக்கு தெரியும்.
ம்.
அப்படி இதை நம்ம பயன்படுத்தும் போது அவங்க என்னெல்லாம் எஃபர்ட் போட்டு ஒரு விஷயத்தை நடத்துறாங்களோ அதுக்கான அங்கீகாரம் அவங்களுக்கு முழுமையா தெரியும். அவங்களையும் தாண்டி அவங்க வெளியில வந்து அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
இந்த பிளட் ஸ்டோன் பத்தி நம்ம ஹிஸ்டாரிக்கலா பார்க்கணும் அப்படின்னா கூட ரோம்ல எல்லாம் வந்து போர் நடக்கும் பொழுது இதை அவங்களோட அந்த படை சிப்பாய்கள் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்காக. இது பிளட் அப்படின்ற பேர் கொண்டே இருக்கிறதற்கு காரணம், இதற்கு வந்து ஆக்சுவல் நேம் ஹீலியோட்ரோப் அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலும் பிளட் ஸ்டோன் நம்ம இதை சொல்றதற்கான ரீசன், இது வந்து யாருக்கெல்லாம் பிளட் லெவல் ஹீமோகுளோபின் லெவல் வந்து கம்மியா இருக்கோ அவங்க இதெல்லாம் வச்சு தியானிக்கும் பொழுது இதை சரியான முறையில் யூஸ் பண்ணும்போது ஹீமோகுளோபினுடைய கண்டென்ட் வந்து ஜாஸ்தி ஆகுது.
ம்.
வாஸ்து பிரச்சனைகள் இருந்தாலும் அதுவும் வந்து முழுமையா நிவர்த்தி ஆகுது இந்த பிளட் ஸ்டோன் அப்படின்ற உபரத்னத்தை பயன்படுத்தும் போது.
நிச்சயமா. தனுசு ராசிக்காரர்கள் எந்த கற்களை பயன்படுத்தணும்?
தனுசு அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்ச மாதிரி அது குருவுடைய வீடுன்னு நமக்கு தெரியும். குருக்கு உகந்தது இந்த சிட்ரின் அப்படின்ற கல். இந்த தனுசு ராசியை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா இவங்க வந்து வாலண்டியரா ஒருத்தவங்கள்ட்ட போய் பகையை கிரியேட் பண்ணிக்கிட்டோ இல்லை வந்து வெறுப்பு காமிச்சிட்டோ வந்து இருக்க போறது கிடையாது. சில நேரங்கள்ல தானா பகை அப்படின்றது இவங்களை தேடி வரும்.
ம்.
அந்த நேரத்துல அதை கரி சரியான முறையில சமாளிச்சு எடுத்துட்டு போறது எப்படின்ற வில் பவரை இது கொடுக்கும்.
அதே மாதிரி தனுசு ராசியில இருக்கக்கூடியவங்க ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னா கட்டாயம் இது அவங்களுக்கு உதவும். ஏன் அப்படின்னா இது வந்து தொடர்பு பட்டு இதை வந்து பேரே பார்த்தீங்கன்னா லக்கி மர்ச்சன்ட் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
வியாபார கல் இது. குரு அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் அவர் விரிவுபடுத்தி கொடுப்பாரு. விசாகன் இது இந்த இதை பயன்படுத்தும் போது பிஸ்னஸ் வந்து விரிவடையும். எப்படின்னா அவங்களுக்கான ஞானம் விரிவடையும், அந்த ஐடியாஸ் எல்லாமே விரிவடையும் போது அதனுடைய வெளிப்பாடா அவங்களுக்கு அவங்களுடைய பிஸ்னஸ் விரி விரிவாகும், நிரந்தர தனதானியம் வரும். ஒரு பிரான்ச் நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றவங்க அடுத்த பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கான சோர்ஸ், அதற்கான ஐடியா, அதற்கான எல்லா ஹெல்ப்பும் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து இது தனுசு ராசின்னு கிடையாது, நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னா லாங் டேர்ம்ல மெடிசன் அவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ஒரு சில மெடிசன் சாப்பிடும்போது அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் அப்படின்றது வந்துருது. அப்படி சைடு எஃபெக்ட்ஸ் படாம அவங்களுடைய மெடிசன் அவங்களுக்கு முழுமையான ஆரோக்கியத்தை தரணும் அப்படின்னாலும் அந்த மருந்து டப்பாவோட சேர்த்து இந்த சிட்ரின் அப்படின்ற உபரத்னத்தை நீங்க வச்சிடலாம்.
ம்.
அப்படி நீங்க ஒருவேளை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மெடிசன் உங்களுக்கு நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகி உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்றது முழுமையா சரியாக ஆரம்பிச்சிடும்.
மகர ராசிக்காரர்கள் எந்த கல்லை பயன்படுத்தலாம்?
மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டியது இது ஸ்மோக்கி குவார்ட்ஸ் அப்படின்றது ரா ஃபார்ம். இது நமக்கு பெருசாகவும் அவைலபிளா இருக்கும். இந்த ஸ்மோக்கி குவார்ட்ஸ் அப்படின்ற உபரத்னத்தை கட்டாயமா மகர ராசி பயன்படுத்தணும். ஏன்னா மகரம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச மாதிரி சனியுடைய வீடு, இதுவும் சனியோட தொடர்பு பட்டது. பொதுவா இந்த மகர ராசிக்காரர்கள் எல்லாமே வந்து அவங்க நல்லா நாலேஜபிளா இருக்காங்க, எல்லாமே அவங்களுக்கு இருந்தாலும் மன தைரியமும் அவங்களோட சேர்ந்து இருக்கு. ஆனா மனசு எந்த அளவுக்கு தைரியமா இருக்கோ உடல் பலம் அப்படின்றது மனபலம் இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறது இல்லை.
ம்.
இதை பயன்படுத்தும் போது உடல் பலம் கட் கட்டாயமா அவங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்மோக்கி குவார்ட்ஸ் அப்படின்றது மறுபடியும் மூலாதாரத்தோடு தொடர்பு பட்டது. ஸோ வாழ்க்கைக்கு தேவையான பேசிக்ஸ் எல்லாமே அவங்களுக்கு நல்ல முறையில வந்து சித்தியாக ஆரம்பிக்கும். அவங்க பயன்படுத்தக்கூடிய மொபைல் ஃபோன்லேருந்து வரக்கூடிய ரேடியேஷனை இது வாங்கிட்டு அவங்கள காப்பாத்திரும். மனநிலைமை அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து மனோபலம் அப்படின்றது இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா எப்படிப்பட்ட உடல் ரீதி ரீதியா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வரும்போதும் மனசு வந்து ஒரு ஸ்திரமா இருக்கிறதற்கு இந்த ஸ்மோக்கி குவார்ட்ஸ் அப்படின்ற உபரத்னம் வந்து பயன்படும். அண்ட் வாஸ்து பிரச்சனைகள் இருந்தாலும் தாராளமா நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ இதுதான் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டியது.
கும்ப ராசிக்காரர்கள் எந்த கற்களை பயன்படுத்தணும்?
கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டியது இந்த பிளாக் டர்மலீன் அப்படின்ற இந்த உபரத்னம். இதுவுமே வந்து கும்பம் சனியோடது நமக்கு தெரியும். ஸோ இதுவுமே சனியோட தொடர்பு பட்டது தான். இதை ஏன் அவங்க மெயினாக பயன்படுத்தணும் அப்படின்னா, இப்போ ஒரு கும்பராசிக்காரர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட யாராவது அவங்க ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ பேசுறாங்க அப்படின்னா ரிலேட்டிவ்ஸ் சொல்லக்கூடிய மன கஷ்டங்கள் எல்லாத்தையும் கும்பராசிக்காரங்க வாங்கிட்டு அவங்க அதை நினைச்சு அவங்களும் கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு கஷ்டம் இல்லாம ஒருத்தவங்களுடைய கஷ்டம் நம்ம சொ நம்மகிட்ட சொல்றாங்க அப்படின்னா அதை பிரார்த்தனை பண்ணிக்கலாம், அதற்காக வேண்டிக்கலாம், விஷ் பண்ணலாம், ஹெல்ப் எல்லாம் பண்ணலாம். ஆனா நம்ம ரொம்ப மனசு நொந்துடக்கூடாது.
ம். ம்.
அந்த ஒரு மனோ தைரியத்தை கொடுக்கறது இந்த பிளாக் டர்மலின். அதே மாதிரி இந்த பிளாக் டர்மலின் நமக்கு வந்து ஒரு ரிங் மாதிரி, அது ஒரு ஹேங்கிங்ஸ் மாதிரி நமக்கு அவைலபிளா இருக்கும். அதை வாங்கி நம்ம வீட்டில் வந்து வெளியில கட்டி விட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு திருஷ்டி அப்படின்றதே வந்து சுத்தமா வந்து தாக்காது, வீடு ரொம்ப ப்ரொடெக்டடா இருக்கும். மறுபடியும் இந்த பிளாக் டர்மலின் அப்படின்றதும் மூலாதாரம் அப்படின்ற சக்கரத்தோட தான் தொடர்பு பட்டிருக்கு. அப்படி அது தொடர்பு பட்டிருக்கனால நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே நான் சொன்ன மாதிரி சிசு சிருஷ்டிகாரி அப்படின்ற பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். எக்ஸ்ட்ரீமான ஒரு ப்ரொடெக்ஷன் ஸ்டோனா இது எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம்.
நிச்சயமா. மூலாதாரம் சக்கரம் ஆக்டிவேட் ஆச்சுன்னா நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிரும். அந்த மூலாதாரம் தடை இருந்தா தான் பல பிரச்சனைகள் வரும்.
ஆ மெயினா அந்த ப்ரொடெக்ஷன் கண்டிப்பா. ஏன்னா அங்கதான் நம்மளுடைய உயிர் சக்தின்றது இருக்கிறனால அது ஸ்டேபிள்டா இருந்தாலே ஒன்னொன்னா அது அடுத்தடுத்த சக்கரத்துக்கு அந்த எனர்ஜியானது ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிரும், ஃப்ரீ ஃப்ளோவா.
ஆமா. நிச்சயமா, நிச்சயமா. நிறைவா மீன ராசிக்காரர்கள் எந்த கற்களை பயன்படுத்த?
மீனராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டியது இந்த ஆம்பர் அப்படின்ற உபரத்தினம். நான் உபரத்தினத்தை பத்தி நம்ம இது முன்னாடி நம்ம எவ்வளவோ பேசியிருந்தாலும் நான் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன், அது வந்து ஒரு நிலத்துக்கடியிலிருந்து கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். ஆனா ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா தேவதாரு அப்படின்ற அந்த பைன் ட்ரீல இருந்து கிடைக்கக்கூடியது இது. இதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த பைன் ட்ரீயுடைய பிசின், அந்த பிசின்ல பிசினை தான் நம்ம வந்து இந்த உபரத்தினமா சொல்றோம். அந்த ஒரு காலத்துல வந்து கிரீக்கர்கள் எஜிப்ட்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்க ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணும்போது இல்லை ஒரு கேதரிங்ஸ் கண்டக்ட் பண்ணும்போது இது லைட்டாக மோந்து பார்த்தா சாம்பிராணி வாசனை வரும். இதையெல்லாம் எடுத்து சாம்பிராணியா போட்டு அங்கே இருக்கக்கூடிய திருஷ்டியெல்லாம் நிவர்த்தி பண்ணியிருக்காங்க. அந்த அக்கேஷன் நல்லா போகணும் அப்படின்றதையுமே இவங்க வந்து பிளான் பண்ணி இதை பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி மீன ராசிக்காரர்கள், அது குருவுடைய வீடு நமக்கு நல்லா தெரியும். இதுவும் குருவோட தொடர்பு பட்டது. குருவோட தொடர்பு பட்டிருந்தாலும் இது சக்கரங்கள்ல சகஸ்ரதலத்தோட தொடர்பு பட்டிருக்கு. மெயினா நமக்கு வந்து நம்ம எல்லாமே வந்து அடையிறது சகஸ்ரதலம் தான். உயிர் சக்தி கீழே இருக்கு, கீழே கொஞ்சம் கொஞ்சமா அது சக்கரங்களை கடந்து மேலே வந்து அங்க சிவனோடையும் சக்தியோடையும் இங்க வந்து இறைவன் நடனம் ஆடுறார். அந்த இடத்துக்கு வந்து இந்த உயிர் சக்தி அடையும் போது நமக்கு மோட்சமே வந்து கிடைக்குது. இந்த மீனராசிக்காரர்கள் இதை பயன்படுத்தும் போது அவங்க ரொம்ப வந்து ப்ரொடெக்டடா இருப்பாங்க. ஏன்னா ஆம்பர் அப்படின்னாலே அது வந்து எக்ஸ்ட்ரீம் ப்ரொடெக்ஷனை வந்து மெயினா வந்து கொடுத்துரும். அதே மாதிரி திருஷ்டி, மற்ற கற்கள்லாம் திருஷ்டியிலிருந்து காப்பாத்தும் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த ஆம்பரை பயன்படுத்தும் போது முழு வீடுமே வந்து காத்து ரட்சிக்கப்படும். என்னதான் வந்து அது மீனராசி வந்து பயன்படுத்தினாலும் என்டையர் அவங்க ஃபேமிலியுமே வந்து ப்ரொடெக்டடா இருக்கும்.
ம், ம்.
அண்ட் இது வந்து லக் அப்படின்றத மெயினா கொடுக்கும். ஒரு விஷயத்துக்கு அவங்க ஹார்ட் ஒர்க் போடுறாங்க அப்படின்னா ஹார்ட் ஒர்க்கோட லக்கும் இணையும் பொழுது அதனுடைய சக்சஸ் ரேட்டும் கண்டிப்பா வந்து இன்க்ரீஸ் ஆகுது.
நிச்சயமா.
அதே மாதிரி இந்த மீனராசிக்காரர்களுக்கு வந்து அவங்க வாலண்டியரா யார்கிட்டையும் போய் ஒரு பகையை வளர்த்துக்க போறது இல்லைனாலும் அவங்களுக்கு பகை தேடி வருது அப்படின்னா அதுக்கு ஒரு ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும், இல்லை அது என்ன நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு சில குழப்பங்கள் அது கொடுத்துருது.
ம்.
அந்த குழப்பங்களை நிவர்த்தி பண்றதற்குமே இந்த ஆம்பர் அப்படின்ற உபரத்னம் கட்டாயமா வந்து பயன்படும். இதுதான் மீன ராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டிய ஆம்பர்.
ரொம்ப நல்லது தம்பி. எல்லா ராசிக்காரர்களும் எந்தெந்த கற்களை யூஸ் பண்ணணும், அது இல்லாமல் பொதுவாக என்னென்ன கற்களை யூஸ் பண்ணிக்கலாம், இந்த கற்களை ஏன் யூஸ் பண்ண ரொம்ப அழகாக சொன்னீங்க.
கண்டிப்பா.
ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிறப்ப நான் கூட உங்கள்கிட்ட கேட்டேன், எனக்கு வந்து பிரேஸ்லெட்டாக கொடுத்துருங்க, இல்லை மோதிரமாக கொடுத்துருங்க, அந்த மாதிரி வடிவில் இருக்கான்னு சொன்னப்ப நீங்கள் என்கிட்ட இன்சிஸ்ட் பண்ணது என்ன இன்சிஸ்ட் பண்ணீங்கன்னா, நீங்கள் அதுக்கெல்லாம் போகாதீங்க, இது வச்சுக்கோங்க.
ஆமா. கண்டிப்பா. ஆமா.
இப்போ குழந்தைகளுக்கு போட்டு விடுறதுனா நான் அது பிரச்சனை கிடையாது, பட் நீங்கள் இதை வச்சு டெய்லி காலையில் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு ரிசல்ட் வரும்.
ஆமா, ஆமா.
நீங்கள் வேண்டுறப்ப அது ஏன் அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
வேண்டுறப்ப இதை வச்சு தான் கையில் வச்சு வேண்டணுமா?
இல்ல. இப்போ நிறைய பேர் அதை பத்தி என்ன கேட்கறாங்கன்னாலும், நீங்க கல்லா கொடுத்தாலும் அது வந்து கிறிஸ்டல் தானே, பிரேஸ்லெட்னாலும் கிறிஸ்டல் தானேன்னு கேட்கறாங்க.
ம்.
அது கண்டிப்பா ஒரு சரியான விஷயம் தான். இருந்தாலும் நான் ஏன் அதை வந்து சஜஸ்ட் பண்றது இல்லை அப்படின்னா, இந்த ஒரு உபரத்னம் ஒரு உதாரணத்துக்கு நம்ம பூமியை தோண்டி எடுக்கிறோம்.
ம்.
இப்போ பிரேசில்ல இருந்து பிளட் ஸ்டோனை எடுக்கிறாங்க அப்படின்னா அது ரா ஃபார்மா எடுக்கும்போது அதனுடைய முழு சக்தியும் நமக்கு கிடைக்கும். ஆனா ஒரு பிரேஸ்லெட் நம்ம பண்ணணும் அப்படின்னா அதை ராக் டம்ளர் அப்படின்னு ஒரு மிஷின்ல போட்டு அதை வந்து கட் பண்ணணும். கட் பண்ணி அதை இந்த மாதிரி பீட்ஸ் மாதிரி ரவுண்ட் ரவுண்டா மாத்தணும்.
ஆமா, ஆமா.
ரவுண்டா மாத்தி பாலிஷ் பண்ணணும், எட்ஜஸ் வந்து ஸ்மூத் பண்ணணும். அப்படி பண்ணும்போது அதனுடைய ஆற்றல் வந்து அப்படியே குறைஞ்சு போயிடுது.
ம். ம்.
அதனாலதான் வந்து நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்றது இல்லை. நீங்க இது வேணும் அப்படின்னா இதனுடைய உயிர்மின் காந்த சக்தி உங்களுடைய ஆறாவோட கலக்கணும் அப்படின்னா அதற்கான சரியான மெத்தடே வந்து தியானம் தான். ஒரு சங்கல்பம் மாதிரி நம்ம பண்ணி ஒரு தியானம் பண்ணோம் அப்படின்னா முழு சக்தியும் நம்மளால சென்ஸ் பண்ண முடியும். பிரேஸ்லெட்டாவோ பெண்டன்ட் பெண்டன்ட் வந்து போட்டுக்கலாம், ஆனால் அது வந்து ஒரு ஆர்னமெண்ட் பர்பஸா ஒரு அழகு சார்ந்த விஷயமா ஆகி போயிடுது. ஏன்னா அந்த பெண்டன்ட் வந்து நம்ம உடம்புல படுதானும் நமக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா அதுல வந்து ஒரு வெள்ளி மேல அந்த உபரத்னம் இருக்கலாம், இல்ல தங்கத்துக்கு மேல உபரத்னம் இருக்கலாம்.
ம்.
தங்கம் நம்ம மேல படும், ஆனா உபரத்னம் நம்ம மேல படுதா அப்படின்றது நமக்கு கேள்விக்குறிதான். அதனாலதான் நம்ம பிரேஸ்லெட் வந்து சில பேர் வந்து எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன்ல வழியே இல்லைங்க, நாங்க பிரேஸ்லெட் தான் போட்டே ஆகணும், எங்களால் தியானிக்கிறதுக்கு நேரம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம பிரேஸ்லெட்ஸ் வந்து கொடுக்குறோம். பட் இருந்தாலுமே வந்து முழு பலனை அடையணும் அப்படின்னா இந்த மெடிடேஷன் தான். அந்த மெடிடேஷன் அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்னமோ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செய்யணுமான்னு கேட்கறாங்க.
ம்.
ஈஸியா நம்ம ஒரு பத்து நிமிஷம் மூச்சு பயிற்சி அப்படின்றதே தாராளமா போதும். அதை தொடர்ந்து ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்றோம். அது டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேல எடுக்காது. நம்ம வாழ்க்கைக்காக, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தினம்தோறும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த உபரத்னங்கள் மூலமா நம்ம வந்து நமக்கு இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பண்றதுனால தாராளமா இந்த உபரத்னங்களை நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம நம்ம தினமுமே வந்து குளிக்கிறோம். ஏன்னா நம்ம தூய்மையாகணுன்றதுக்காக குளிக்கிறோம்.
ம்.
இதையுமே நம்ம தினமும் வந்து கிளென்ஸ் பண்ணணும். எப்படி நம்ம கிளென்ஸ் பண்ணலாம் அப்படின்னா சாம்பிராணி புகையில வந்து இந்த உபரத்னத்தை வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி தான் சாம்பிராணி இருக்குன்னா புகை வந்துகிட்டே இருக்கும். இதை முன்னும் பின்னும் காமிச்சு நம்ம வந்து கிளீன்ஸ் கிளென்ஸ் பண்ணோம்னாலே கிளீன் ஆயிடும். அதே மாதிரி இப்போ இந்த நம்ம சொல்லியிருக்கோம் மூன் ஸ்டோன் வந்து சந்திரனோட தொடர்பு பட்டது அப்படின்னு.
ம், ம்.
இந்த பௌர்ணமி வரும்போதெல்லாம் மூன் ஸ்டோனுன்னு கிடையாது, எல்லா ரத்னத்தையுமே வந்து பௌர்ணமியோடைய நிலவொளியில வச்சோம் அப்படின்னா வந்து அது எனர்ஜைஸ் ஆயிக்கும்.
ம்.
ஸோ அஸ்ட்ராலஜிக்கலாக ராசி மட்டுமே இல்லாமல் அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட ப்ராப்ளம் ஆயிரம் நிறைய இருக்கு எல்லாருமே. அப்போ அந்த பிரச்சனையை நம்ம கிட்ட சொல்லும்போது அந்த பிரச்சனைக்கான உபரத்னங்களும் கொடுக்கப்படும். இப்போ ஒரு உதாரணத்திற்கு வந்து சில பேருக்கு வந்து தெய்வங்களோட சித்தர்கள் வழிபாடு செய்யணும், சித்தருடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைச்சா நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க.
ம்.
அப்படியெல்லாம் இருக்கும்போது ப்ளூ லேஸ் ஆகேட் அப்படின்ற இந்த உபரத்னம் கேதுவோட தொடர்பு பட்டிருக்கு, சித்தர்களுடைய ஆசீர்வாதம், தியானிக்கிறதுக்கான கெப்பாசிட்டி எல்லாமே நமக்கு வருது. அதனால பிரேஸ்லெட்ஸாக வாங்குறதை விட நீங்க வந்து ஸ்டோன்ஸாக வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லா இருக்கும்.
நிச்சயமா தம்பி. ரொம்ப அழகா, அற்புதமா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்க.
நன்றி.